அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபை கொண்டு நம்ம நேற்று இதுவரை பார்த்தோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம இங்கே தான் பார்க்க போகிறோம். எல்லோரும் ரெடியாக இருக்கீங்களாம்மா? நேற்று நம்ம வந்து வீடியோ போட முடியலை, இந்த ஷார்ட்ஸ் தான் வந்துச்சு. பிக் வீடியோ நம்மளுடைய அப்லோட் பண்ண முடியலை, கொஞ்சம் வேலையினால அப்லோட் பண்ண முடியல. யாரெல்லாம் நம்ம சேனலில் வந்து வீடியோ எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்ட்டு கீழே எனக்கு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். எவ்வளோ பேர் நம்ம சேனலில் வீடியோ பார்த்து பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லி நான் தெரிஞ்சுக்கிடுவேன். ரொம்ப சாரி, நேற்று வீடியோ போட முடியல, சரிங்களா? இன்றைக்கி நம்ம வந்து பார்த்துலாம். இனிமேல் தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் நம்ம சேனலில் வீடியோ வரும், ஓகேங்களாம்மா? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நேற்று நான் உங்களுக்கு, நேற்று இல்லை முந்தா நேற்று நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன், வக்ஃபுடைய சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். யாரெல்லாம் பார்த்தீங்க யாரெல்லாம் பார்க்கலன்னு தெரியல எனக்கு. அதில் நான் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன், சரிங்களா? இந்த இடங்களை நிப்பாட்டலாம், இந்த இடங்களை நிப்பாட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். நிறைய பேருக்கு வந்து சந்தேகங்கள் வரும். நம்ம வந்து குரான் ஓதிக்கிறதுன்னு பார்த்துருப்போம். காஃப் ஃபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஒரு குறியீடு மாதிரி வரும். அடுத்து வந்து வக்ஃபு குஃப்ரான், வக்ஃபு குஃப்ரான், அதுக்கப்புறமா வக்ஃபு நபியி, அதுக்கப்புறமா ஸ்வாது லாமு, ஸ்வாது லாமு, லாமலிஃப், லாமலிஃப், அந்த மாதிரி நிறைய குறியீடுகள் வரும். அந்த குறியீடுகள் எல்லாம் என்ன செய்யணும்னே நமக்கு தெரியாது. அந்த மாதிரி இருந்திருப்போம் இல்லையா? ம் நம்ம இப்போ நம்ம யோசிச்சிருப்போம் இல்லை, நம்ம குரான் ஓதிக்கிட்டு இருந்திருப்போம். அந்த இடத்துல ஒரு சின்ன மாதிரி சின்ன சின்ன குறியீடுகள் வரும். துவான், ஜீமு, மீமு, இந்த மாதிரிலாம் குறியீடுகள் வரும், நிறைய வரும். அதில் என்ன செய்யறதுன்னு நமக்கு தெரியாது, அப்படி தானே? ம் அந்த அந்த அதனுடைய தெளிவான விளக்கம் தான் முந்தானத்து போட்ட வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன், வகுஃபுடைய சட்டங்கள்னு சொல்லிட்டு. பார்க்காதவங்க நம்ம சேனல் பேஜை செக் பண்ணி பாருங்கள், அங்கே வீடியோ இருக்கும், பார்த்துக்கோங்க இன்ஷா அல்லாஹ். இப்போ அடுத்தது நம்ம வந்து இன்றைக்கி அதனுடைய தொடர்ச்சியாக நம்ம இன்றைக்கி வந்து இங்கே தான் பார்க்க போகிறோம். நேற்று வந்து நம்ம இதுவரையும் பார்த்தோம் இல்லையா? முந்தானத்துக்கு முதல் நாள் நினைக்கிறேன் நேகமாக இதுவரையும் பார்த்தோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம இங்கே தான் பார்க்க போகிறோம். சொல்லி தட்டுமாமா, ரெடியாக இருக்கீங்களா? வக்ஃபுடைய சட்டங்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு ஆயத்தினுடைய முடிவில் ஒரு எழுத்துக்கு என்னென்ன ஹரக்கத் வந்தால் எப்படி எப்படி நம்ம நிப்பாட்டணும் அப்படி தான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இப்போ இங்கே பாருங்கள், சாக்கு மேலே சுக்குன் இருக்குது. நம்ம சுக்குன் பெற நிலையில் ஒரு எழுத்து வந்துச்சு அப்படின்னா நம்ம அதை வந்து எதுவுமே செய்ய வேண்டாம், அதை அப்படியே நம்ம நிப்பாட்டிக்கலாம். சுக்குன் பெற்ற நிலையில் எந்த எழுத்து வந்தாலும் சரி, அலிஃப்லேருந்து ஆரம்பித்து யா வரைக்கும் உள்ள எந்த எழுத்து வந்தாலுமே அதை நம்ம வந்து அந்த சுக்குனுடைய நிலையிலேயே நம்ம நிப்பாட்டிக்கலாம். அப்போ இங்கே வந்து சாக்கு மேலே சுக்குன் வச்சிருக்கான், இங்கே நம்ம எப்படி நிப்பாட்டணும்? ஃபஹத்திஸ், எதுவுமே செய்ய வேண்டாம். ஃபஹத்திஸ், அதே ஜபரு ஜேரு பேஷு அந்த மாதிரி குறியீடு வந்துச்சுனாக்கா அப்போ நம்ம அதில் என்ன செய்யணும்? சுக்குனா மாற்றி நம்ம நிப்பாட்டணும். இங்கே நமக்கு ஆல்ரெடி சுக்குனே இருக்கனால நம்ம இது எதுவுமே செய்யாமல் அப்படியே நம்ம நிப்பாட்டிக்கலாம். அதே மாதிரி ரிக் ரீ, இங்கேயும் நமக்கு சுக்குன் இருக்குது. அப்போ இதை என்ன செஞ்சுக்கலாம்? அப்படி நம்ம நிப்பாட்டிக்கலாம். அடுத்ததான் ஜகரியா, யாக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அலிஃப் வச்சுருக்காங்களா? அலிஃப் வந்து ஜபர் பெற்ற நிலையில் வந்துச்சுனாக்கா இங்கே நம்ம என்ன செய்யணும்? சுக்குன் வைக்கக்கூடாது, அதை அப்படியே நம்ம வந்து வாசிச்சிடணும். இங்கே என்ன நிலையில இருக்கோ அதை அப்படியே நம்ம வந்து வாசிச்சிடணும். ஜகரியா இப்படின்னு வாசிக்கணும். அதே நமக்கு பக்கத்தில் அலிஃப் இல்லாமல் வெறும் ஜபர் மட்டும் கொடுத்துருந்தாங்கன்னா, சத்து கொடுத்துருந்தாங்கன்னா ஜகரி அப்படின்னு நம்ம வந்து ஒரு செகண்ட் அழுத்தி சுக்குன்னு வச்சு நம்ம நிப்பாட்டணும். அதே சத்து இல்லாமல் வெறும் ஜபர் மட்டும் கொடுத்துருந்தாங்கன்னா ஜக்கரி அப்படின்னு யாருக்கு சுக்குன்னு வச்சு நம்ம நிப்பாட்டணும். இங்கே நமக்கு பக்கத்தில் அலிஃப் கொடுத்துருக்கனால ஜக்கரியா அப்படின்னு நம்ம இதில் நிப்பாட்டணும். கவாரி ரா, இங்கேயும் ரா அலிஃப் கொடுத்துருக்காங்க, மேலே ஜபர் வச்சுருக்காங்களா, பக்கத்தில் அலிஃப் கொடுத்துருக்கனால நம்ம இங்கே என்ன செய்யணும்? கவாரி ரா அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். புரியுதுங்களாம்மா? நல்லா புரியுதுங்களா? கவாரி ரா, ராக்கு பக்கத்தில் வந்து நமக்கு அலிஃப் இல்லாமல் வெறும் ஜபர் மட்டும் போயிட்ட நிலையில் வந்துச்சுனாக்கா அந்த ஜபர் நம்ம தூக்கிட்டு அங்கே சுக்குன்னு வச்சு நம்ம நிப்பாட்டணும். இங்கே நமக்கு வந்து பக்கத்தில் அலிஃப் கொடுத்துருக்கனால நம்ம என்ன செய்ய போகிறோம்? அதை அப்படி நம்ம நிப்பாட்டுறோம். கவாரி ரா அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். புரியுதுங்களா? அடுத்தது பாருங்க, தஹ் தது தஹ் தது, வாவுக்கு சுக்குன்னு வச்ச நிலையில இருக்கனால இதை அப்படி நம்ம வந்து உச்சரிச்சணும். தஹ் தது துவால நம்ம நிப்பாட்டலாம். சட்டம் சொல்லி கொடுத்தோம் இல்லையா? ஜீம்லேயே நம்ம நிப்பாட்டலாம், மீம்லேயே நம்ம கட்டாயம் நிப்பாட்டி தான் ஆகணும். துவால நிப்பாட்டலாம். சரிங்களா? எது எது சிறந்தது, எது எது வந்து த சிறந்தது கிடையாது அப்படின்னு நான் எல்லாமே டீட்டெயில்டாக சொல்லி நான் வீடியோ நேற்று அப்லோட் பண்ணிட்டேன். பார்க்கலைன்னா நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லேயும் வேணால் நான் லிங்க்கு தரேன் இன்ஷால்லா, நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், பர்க், காஃபுக்கு மேலே தோபேஷ் இருக்குது. அப்போ தோபேஷ் என்ன செய்யணும்? சுக்குனா மாற்றி நம்ம நிப்பாட்டணும். அப்போது பர்க் அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். இங்கேயும் பாருங்கள் தோபேஷ் தான் இருக்குது. அப்போ இது என்ன செய்யணும்? சுக்குனா மாற்றி முல்க் அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். இங்கே பாருங்கள், வாவுக்கு மேலே தோபேஷ் இருக்குது. அப்போ இது என்ன செய்யணும்? சுக்குனா மாற்றி லஹூ அப்படின்னு நிப்பாட்டணும். அடுத்து பாருங்கள், தோ ஜேர் இருக்குது. இங்கே என்ன செய்யணும்? தோ ஜேரை சுக்குனா மாற்றி ஷ அப்படின்னு நிப்பாட்டணும். புரியுதுங்களாமா? அதே தோ ஜபர் வந்தால் நம்ம என்ன செய்யணும்? தோ ஜபரை ஜபரா மாற்றி நம்ம நிப்பாட்டணும். லுஹா முஸ்வல்லா அப்படின்னு நிப்பாட்டுறோம். சரிங்களா? இங்கே வந்து தோ ஜேர் வந்தனால சுக்குனா மாற்றி நம்ம நிப்பாட்டுறோம். ஷ அப்படின்னு நிப்பாட்டணும். அடுத்து பாருங்க, துவாக்கு ஜேர் இருக்கா? அப்போ இது எப்படி நிப்பாட்டணும்? துவாக்கு மேலே சுக்குன்னு வச்சு ஜேரை எடுத்துட்டு சுக்குன்னு வச்சு நம்ம நிப்பாட்டணும். கிஸ்து அப்படின்னு நிப்பாட்டணும். அடுத்து பாருங்க, யாக்கு மேலே ஜபர் இருக்கா? ஜபரை தூக்கிட்டு சுக்குன்னு வச்சு ஈயாய் அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். அதே பக்கத்தில் ஒரு அலிஃப் வந்துச்சுனாக்கா ஜபர் யாக்கு மேலே ஜபர் வச்சு பக்கத்தில் வந்து ஒரு அலிஃபும் வந்துச்சுன்னா ஈயாயா அப்படின்னு நிப்பாட்டணும். இங்கே நமக்கு வந்து சுக்கு ஜபர் பக்கத்தில் அலிஃப் எதுவுமே இல்லாதனால ஈயாய் அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். அடுத்ததான் மஸ்வாய் ஃபி ஹின், நூனுக்கு மேலே சத்து இருக்கா? அப்போ அந்த சத்துக்கு மேலே ஜபர் இருக்கா? ஜபர் என்ன செய்யணும்? சுக்குனா மாற்றிக்கணும். சுக்குனா மாற்றிட்டு ஃபி ஹின் அப்படின்னு நூனை வந்து நல்லா ஒரு செகண்ட் அழுத்தி சுக்குன்னு வச்சு நம்ம நிப்பாட்டிடணும். ஃபி ஹின் ஜான் ஜான் அப்படின்னு நம்ம இதில் நிப்பாட்டணும். சரிங்களாம்மா? அடுத்து பாருங்க, நிசா ஆ, ஹம்சாக்கு மேலே தோ ஜபர் இருக்குது. தோ ஜபர் என்ன செய்யணும்? ஜபரா மாற்றி பக்கத்தில் அலிஃப் வச்சு நிசா ஆ நிதா ஆ அடுத்ததான் ஜுஸ் ஆ அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? தோ ஜபரோ தோ ஜே தோ ஜபர் மட்டும்தான். தோ ஜபர் மட்டும் வந்துச்சுனாக்கா அப்போ நம்ம அதை வந்து ஜபரா மாற்றி பக்கத்து அலிஃப் வச்சு நம்ம வந்து நிப்பாட்டணும். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் போட்டுக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுனாக்கா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. நீங்கள் போடக்கூடிய ஒரு சின்ன ஒரு லைக் எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் நான் இன்னுமே அதிகமாக வீடியோ எடுத்து போடுவேன் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் வந்து செய்யக்கூடிய வேலை விஷயம்னா ஒன்றே ஒன்று தான், ரெண்டே ரெண்டு தான், சரிங்களா? ஒன்று லைக் பண்ணுங்கள், இன்னொன்று சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு தான். நீங்கள் போடக்கூடிய அந்த ஒரு ஒரு லைக்னால என்ன ஆகும்னா இந்த வீடியோ நிறைய பேருக்கு சஜெக்ஷனில் போகும். சஜெக்ஷனில் போகும்போது வக்ஃபுடைய சட்டங்கள் தெரியாதவங்க கற்றுக்கிடுவாங்க இன்ஷா அல்லாஹ். கற்றுக்கிடும் போது என்ன ஆகும்னாக்கா அவங்க ஓதும் போது அதனுடைய நன்மை இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கும் கிடைக்கும் கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ். சரிங்களாம்மா? முடிஞ்சால் சின்னதாக ஒரு லைக். இதை நீங்கள் வந்து நிறைய பேருக்கு ஷேர் கூட பண்ணுறீங்க. எவ்வளவோ பேர் நிறைய பேர் வந்து நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுறீங்க. மாஷா அல்லாஹ், எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி நீங்கள் வந்து அதிக அதிகமாக ஷேர் பண்ணும்போது அவங்க ஓதும் போது அதனுடைய நன்மை கண்டிப்பாக உங்களுக்கு தான் கிடைக்கும். ஏன்னா வந்து அவங்க ஓதுறதுக்கு ஒரு சின்ன ஒரு அஸ்பாபாக இருந்தது நீங்கள் தானே. ம் அவங்க தெளிவாக ஓதுறாங்க அப்படின்னா அதற்கான அஸ்பாபாக இருந்தது நீங்கள் தான். அப்படிங்கனால உங்களுக்கு என்ன ஆகும்னா அவங்க ஓதும் போது கண்டிப்பாக அதோட நன்மை உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் நான் உங்களுக்கு எத்தி வைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், சரிங்களா? இப்போது லாஸ்ட் ஒன் பார்த்துடலாமா? இந்த இடத்துல பாருங்கள், தா இருக்குது, இங்கே குண்டு தா, இதை குண்டு தான்னு சொல்லுவாங்க. மேலே வந்து தோ ஜபர் இருக்கா. இதை நம்ம எப்படி நிப்பாட்டணும்? குண்டு தாவை குண்டு ஹாவா மாற்றிடணும். இந்த மாதிரி குண்டு ஹாவா மாற்றி அந்த ஹாக்கு சுக்குன்னு வச்சு நம்ம நிப்பாட்டணும். தோ ஜபரு, அதாவது இந்த மாதிரி குண்டு தா மட்டும் தோ ஜபர் பெற்ற நிலையில் வந்துச்சுனாக்கா இந்த மாதிரி தான் இதுக்கு சட்டம். தோ கா தோ கா அந்த குண்டு தாவை தோ ஜபரா மாற்றி, சரி தோ ஜபரை வந்து சுக்குனா மாற்றி நம்ம வந்து நிப்பாட்டணும். ஓகேங்களா? சுக்குனா மாற்றிட்டு இந்த தாவை ஹாவா மாற்றி தோ கா அப்படின்னு நம்ம உச்சரிக்கணும். சரிங்களாம்மா? இன்ஷா அல்லாஹ் இன்னையிலேருந்து வீடியோ தொடர்ந்து போட ஆரம்பிச்சிருவோம். உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். சின்னதாக ஒரு லைக்கும் ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் போட்டுருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.